அனைவருக்கும் வணக்கம். கற்ப மூலிகைகள் சாப்பிடும் காலங்களில் கவனிக்க வேண்டியவைகள். நீங்கள் கற்பமூலிகை சாப்பிடும் முன்பு முதலில் நாட்டு மருந்து கடைகளுக்கு சென்று பேதி மாத்திரை வாங்கிக் கொள்ளுங்கள். நாட்டு மருந்து கடை இல்லை என்றால் அருகில் உள்ள அரசு சித்த மருத்துவமனைக்கு சென்று வாங்கிக் கொள்ளுங்கள். பேதி மாத்திரை சாப்பிட்டு முதலில் குடலை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு தினமும் இரவு ஒரு செவ்வாழைப்பழம் அல்லது கசலிப்பழம் அல்லது நாட்டுப்பழம் சாப்பிட வேண்டும். உணவு சாப்பிடும் பொழுது சரியான அளவு உப்பு, புளிப்பு, காரம் சேர்த்து கொள்ளுங்கள். அதிக அளவு காரம், புளிப்பு, உப்பு சேர்க்கக்கூடாது. முடிந்த அளவிற்கு புளிப்பு, காரம், உப்பு ஆகியவற்றை குறைத்து கொள்ளுங்கள். மற்ற நேரங்களில் தனியாக புளிப்பு, காரம், உப்பு அதிகம் சேர்க்கக்கூடாது. எடுத்துக்காட்டாக மாங்காய் மற்றும் புளி போன்றவை சாப்பிட வேண்டாம். அதன் பிறகு காலை எழுந்தவுடன் இளம் சூரிய ஒளியில் அரை மணி நேரம் நடக்க வேண்டும். சூரிய ஒளி உடலின் மீது பட வேண்டும். நான்கு சுவருக்குள் இருந்தால் கற்பமூலிகை முழு பலன் கொடுக்காது. பொதுவாக கற்பமூலிகை சாப்பிடும் பொழுது மது, புகைப்பிடித்தல் போன்ற போதை வஸ்துக்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த பதிவை எதற்கு இடுகிறோம் என்றால், எந்த மூலிகை சாப்பிடும் பொழுதும் குடலை சுத்தம் செய்து கொண்டுதான் சாப்பிட வேண்டும். இரவில் பழம் சாப்பிட சொல்வதற்கு காரணம் மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்வதற்கு. உணவுகளில் காரம், புளி, உப்பு அதிகம் சேர்த்தால் கற்ப மூலிகைகள் சரியாக வேலை செய்யாது. பொதுவாக நமது சித்தர்கள் உலக பகுதியை பின்பற்றுபவர்கள் கற்ப மூலிகை சாப்பிட்டு கொண்டுதான் இருப்பார்கள். நமது சித்தர்கள் உலக பகுதியில் பலவிதமான கற்ப மூலிகைகளை பற்றி பார்த்திருக்கிறோம். எந்த கற்ப மூலிகை கிடைக்கிறதோ அதை பயன்படுத்துங்கள். சில நபர்கள் கேட்பது எல்லாம், நான் இரண்டு வருடமாக கற்ப மூலிகை சாப்பிடுகிறேன், ஒன்றும் பலன் இல்லை என்று கூறுகிறார்கள். இந்த முறையை பின்பற்றுங்கள், முழு பலன் கிடைக்கும். மேலும் நான்கு சோற்றுக்குள் இருந்தால் எந்த மூலிகையும் பலன் கொடுக்காது. இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். அதாவது பஞ்சபூத சக்தியும் பிரபஞ்ச சக்தியும் நமது மீது பட வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.